பெண்களே, எந்த எண்ணெய் தலைமுடிக்கு தேய்த்தாலும் முடி கொட்டுதா? எப்படி வளரும் எண்ணெயை அடுப்பில் இப்படி வைத்து தேய்த்தால் ஒரு வாரத்தில் காடு மாதிரி வளரும். முடி உதிர்தல் என்பது இன்று ஆண் பெண் என எல்லோரையும் பாதிக்கும் பொதுவான பிரச்சனை. மரபியல், மன அழுத்தம், சீரற்ற உணவு பழக்கம், சுற்றுச்சூழல் மற்றும் தவறான முடி பராமரிப்பு காரணமாக இந்த பிரச்சனை அதிகரித்து வருகிறது. ஆனால் சரியான முறையில் எண்ணெய் தேய்ப்பதன் மூலம் முடியை மீண்டும் உயிர் கூடியதாக மாற்றலாம். முதலில் சரியான எண்ணெயை தேர்வு செய்து மிகவும் அவசியம். தேங்காய் எண்ணெய், ஆமணக்கு எண்ணெய், ஆர்கன் எண்ணெய், பாதாம் எண்ணெய், நெல்லிக்காய் எண்ணெய் போன்றவை முடி வளர்ச்சிக்கு சிறந்தவை. இவை முடி வேர்களை ஊட்டமளிக்கின்றன, முடியை வலுப்படுத்துகின்றன, பொடுகு, வறட்சி, பிளவுகள் ஆகிய பிரச்சனைகளை தடுக்கிறது. எண்ணெயின் நன்மைகள் உச்சத்திற்கு செல்ல அது சூடாக்கப்பட்ட பிறகு தேய்க்கப்பட வேண்டும். ஒரு சிறிய பாத்திரத்தில் எண்ணெயை மிதமான சூட்டில் 10 முதல் 15 வினாடிகள் வெப்பமூட்டவும். அதிகமாகவும் சூடாக்காதீர்கள். வெப்பமான எண்ணெய் உச்சந்தலையில் ஊட்டச்சத்து சேர்க்கும் வேகத்தை அதிகரிக்கும். முதலில் தலைமுடியை இரண்டு பகுதிகளாக பிரித்து பருத்தி உருண்டையோ அல்லது விரல் நுனிகளால் எண்ணெயை மெதுவாக தேய்க்க வேண்டும். 10 முதல் 15 நிமிடங்கள் வரை மென்மையாக மசாஜ் செய்யும் போது இரத்த ஓட்டம் அதிகரித்து முடி வேர்களுக்கு ஊட்டமளிக்கும். பின்னர் முடி வேர்களிலிருந்து நுனி வரை எண்ணெய் தடவ வேண்டும். எண்ணெய் தேய்த்த உடனே குளிக்கக்கூடாது. குறைந்தபட்சம் 1 முதல் 2 மணி நேரம் எண்ணெயை முடியில் வைத்திருக்க வேண்டும். சிறந்த பலனை பெற இரவில் தேய்த்து மென்மையாக துணியால் மூடி தூங்கலாம். இதனால் எண்ணெய் நன்கு ஊடுருவும், முடி வலுப்பெறும். எண்ணெய் தேய்த்த பிறகு லேசான சூடு நீரில் தலைமுடியை கழுவ வேண்டும். சல்பேட் இல்லாத மென்மையான ஷாம்பு பயன்படுத்தவும். ஷாம்புக்கு பிறகு கண்டிஷனர் பயன்படுத்த வேண்டும். இது முடி வறட்சியையும் பிளவுகளையும் தடுக்கும். முடி ஆரோக்கியமாக வளர வாரத்திற்கு குறைந்தது ஒரு முறை எண்ணெய் தேய்க்க வேண்டும். இது முடி வேர்களின் ஆற்றலை ஊக்குவிக்கிறது. அடிக்கடி எண்ணெய் தேய்ப்பது முடி அடர்த்தியையும் நீளத்தையும் அதிகரிக்க உதவுகிறது. முடி வளர்ச்சிக்கு உடலை உள்ளிருந்து ஊட்டும் உணவுகள் தேவை. இரும்புச்சத்து, துத்தநாகம், விட்டமின்கள் A, B, C, D, E போன்றவை நிறைந்த உணவுகளை உண்பது அவசியம். முடி மட்டும் அல்லாமல் ஒட்டுமொத்த உடல் நலத்திற்கும் தண்ணீர் குடிப்பது மிகவும் அவசியம். வழக்கமான உடற்பயிற்சி, போதுமான தூக்கம் மற்றும் மன அழுத்தத்தை குறைக்கும் வழிமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் முடி உதிர்தலை கட்டுப்படுத்த முடியும். மனநிலை சீரான போது முடி வளர்ச்சியும் சீராக இருக்கும். முடி உதிர்தலை கட்டுப்படுத்த மருந்துகளை விட இயற்கையான முறைகளே சிறந்தது. குறிப்பாக தேங்காய் எண்ணெயை முறைப்படி பயன்படுத்துவது உங்கள் தலைமுடிக்கு திரும்பி வரும் உயிராக அமையும். இயற்கையான பராமரிப்பில் நிரந்தரமான முடிவுகளை எதிர்பார்ப்பவர்கள் இந்த எண்ணெய் வழிமுறைகளை தொடர்ந்து பின்பற்றினால் காலப்போக்கில் முடி வளர்ச்சி மட்டுமல்ல, தன்னம்பிக்கையும் கூட அதிகரிக்கும் என்பது நிச்சயம்.